வணக்கம். இன்னைக்கு யாரை பற்றி பேச போகிறோன்னா, ஒயின் ஷாப்பில் அலப்பறைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் நிறையா கேள்விப்பட்டிருக்கேன். அந்த ஒயின் ஷாப்பில் நடக்கிற சம்பவத்தை பற்றி தான் நான் சொல்லலாம்னு இருக்கேன். அதாவது இப்போ ஒயின் ஷாப்பில் போய் ஒருத்தர் சரக்கு வாங்க போகிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு ஆள் நிற்பார். நீங்கள் பார்த்துருப்பீங்க. அண்ணே ஒரு 10 ரூபா கொடுண்ணே, பஸ்ஸுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கேட்பாப்புல. சரின்னு சொல்லி 10 ரூபா கொடுத்துட்டு அவர் உள்ளே போயிடுவார். உள்ளே போயிட்டு அவர் சரக்குக்கு அடிச்சுட்டு அப்படியே திரும்பி வருவார். அப்பவும் வந்து நிற்பாப்புல, அண்ணே பஸ்ஸுக்கு போகணும் 10 ரூபா கொடுங்கண்ணே. என்ன இப்போ தானே 10 ரூபா வாங்கினேன், அதுக்குள்ளேயும் 10 ரூபா கேட்குற? அப்போ நீங்கள் தான் கொடுத்துட்டு போனாலா? ஆனால் அவனுக்கே தெரியாது எத்தனை பேர் வருவாங்க எத்தனை பேர் போவாங்க அவனுக்கு தெரியாதுல்ல. 10 10 ரூபாயா வாங்கி வாங்கி ஒரு கோட்டரை ரெடி பண்ணிடுவேன் நம்மால். சும்மாவா இருக்கு, ஏன்னா பஸ்ஸில் அப்படி தானே. உடனே ஒரு 150 ரூபாய்க்கு ஒரு கோட்டரை வாங்கிட்டு நல்லா வெள்ளைஞ்செளியமாக போட்டு உட்காந்துருப்பாங்க. அவங்கள போய் பார்ப்பாப்புல, இங்கே போனால் நமக்கு கொஞ்சம் கூட கிடைக்கும் அப்படின்னு. அந்த ஒயின் ஷாப் போய் பாரில் போய் உட்காந்துட்டு, அண்ணே நீங்கள் எந்த ஊருண்ணே அப்படின்னு கேட்பேன். அவன் நம்மாள், உன்னை நான் பார்த்தது இல்லைடா, என்னடா நீ என்ன எந்த ஊருன்னு கேட்குற? உங்களை நான் பார்த்துருக்கனே, உங்களை நான் நிறையா தடவை பார்த்துருக்கேன், நீங்கள் அடிக்கு டேய் இன்னைக்கு தானடா வந்திருக்கிறேன், என்னடா என்னைய பார்த்துருன்னு சொல்கிற அப்படின்னு அவன் சொல்லுவார். இல்லைண்ணே உங்களை மாதிரியே ஒரு ஆள் இருப்பாருண்ணே, அதை எப்படி நினச்சிட்டு நான் சொல்லிட்டேனே. சரிண்ணே அந்த கொஞ்சோண்டு முறுக்கு எடுத்துக்கிறவா அப்படின்னு சொல்லுவேன். சரி சரி, அவன் என்ன பண்ணுவான், அவன் போதையில் இருப்பேன், எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க. முறுக்கு தின்றுட்டு சரி இந்த டேபிள் பப்பு வேகாது, அடுத்த டேபிளுக்கு போவேன். அங்கே போய் அண்ணே நல்லா இருக்கலாண்ணே, ஏடா நான் ஒன்று பார்த்ததே இல்லை, என்னைய பார்த்து நல்லா இருக்கல, நான் சும்மா சொன்னேனே. அப்போ அவன் சொல்லுவேன், சரி சரி உக்காரு. அப்போ அவர் அரை முழு போதையில் இருப்பார் அந்த ஆள். அப்படியா நம்மளேப்பா நல்லபடியான்னு சொல்லிட்டா எல்லாரும் நல்லா தானே இருப்போம், இந்தாடா கொஞ்சம் சரக்கு அப்படின்னு கொடுப்பாரு. ரெண்டு பேரும் குடிப்பாங்க. குடிச்சு குடிச்சு ஓங்காத ஏங்காத போச்சு. அப்புறம் மப்புல அதிகமாக இருப்பார் பார்த்தீங்களா, அவருக்கு கோபம் வந்துடும். டேய் என்னடா நீ என்னையவே போடன்னு சொல்றியாடா அப்படி கேட்பாரு. உடனே என்ன இந்த 150 ரூபா வசூல் பண்ணுவேன், நான் யார் தெரியுமாடா, ஃபோன் போட்டுன்னா அச்சா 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 லாரி கணக்கில் வந்துருவாங்க. இவன் 150 ரூபாய்க்கு காசு இல்லாமல் 10 10 ரூபா வசூல் பண்ணவனுக்கு பேச பாரு. இதுதான் குடிச்சிட்டா என்ன பேசுன்னு அவன் கண்ணுக்கே தெரியாது, அவங்க ஆட்டுக்குள்ளே பேசுவாங்க. அப்புறம் சில பேர் என்ன தெரியுமா, ஃபோன் போட்டு ஃபோன் பண்ணுவாங்க. உண்மையிலே அது வரைக்கும் ஃபோன் எடுத்தால் ஃபோன் வந்தால் எடுக்க மாட்டாங்க. ஆனால் தண்ணி அடித்த பிறகு எடுத்து பேசுவாங்க பாரு, அப்பா உலகமாக பிராடு அங்கே தான் இருக்கும். உடனே ஃபோன் எடுப்பான், இந்த 10 லட்சம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லுவான். டீ குடிக்கு 10 10 ரூபா வசூல் பண்ணிட்டு 150 ரூபா கோட்டரை வாங்கி குடித்தாலும் அவன் சொல்லுவான். அப்புறம் வந்து அதையும் சொல்லிவிட்டு பொண்டாட்டிக்கு ஃபோன் அடிப்பான். பொண்டாட்டிக்கு ஃபோன் அடித்தோடனே, அடே நான் வந்த சீக்கிரம் வரும்னு சொல்லிடுச்சு, கொழுப்பு வைக்காம என்னடி பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லுவான். ஏன் வேலைக்கு போக மாட்டான்? வேலைக்கு போகாம 10 10 ரூபா வசூல் பண்ணிட்டு அந்த சரக்கு வாங்கி குடிச்சு விட்டா அவன் பேசுகிற பேச்சு இருக்கு, அப்பா உலக மகா பிராடாக இருக்கு. அது மட்டும் இல்லை, அதில் மெயினாக என்ன தெரியாது இருக்கு, அந்த செல்லை ரீசார்ஜே பண்ணியிருக்க மாட்டியான். ஃபோனை வச்சுக்கிட்டு காதில் அங்கே இங்கே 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 அப்பா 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 பார்க்குற அந்த ஆளு பூரா அவனை தான் பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு பேசுவான். பேசிட்டு கடைசியில் தலைவலிக்கும். அப்புறம் என்ன பண்ணுவான் தெரியுமா? மறுபடியும் ஆரம்பிச்சுடுவான், அண்ணே பஸ்ஸுக்கு போகணும், 10 ரூபா கொடுங்க. இதுவே பொழப்ப சில பேர் திரியிறாங்க. இப்படி தான் காலத்தை காலையிலேருந்து சாயங்காலம் வரை 10 10 ரூபா கொடுங்க, பஸ்ஸுக்கு போடு பஸ்ஸுக்கு போடு சொல்லி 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 150 ரூபாயை வசூல் பண்ணி கோட்டரா குடிச்சிட்டு கடைசியில் அந்த ஒயின் ஷாப்லேயே படுத்து கிடப்பாங்க. காலைல தான் விடிய காலம் எந்திரிச்சு போய் போட்டேன். அந்த விடிய காலம் எந்திரிச்சு போட்டு காலையில் ஒயின் ஷாப் திறந்துறாங்க இல்லையா, உடனே என்ன பண்ணுவா, மறுபடியும் 10 10 ரூபா கொடுங்க பஸ்ஸுக்கு போடு அப்படின்னு சொல்லி வசூல் பண்ணி வசூல் பண்ணி குடிச்சே வேலைக்கு போகாமல் காலத்தை ஓட்டுற ஆளுங்களும் இருக்கு. ஐயா எப்படிமா ஐயா உலகம் இருக்குது.